அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் சேரட் அகாடமி. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TN-SET தேர்வு 2024. இந்த தேர்வு 6/3/2025, அதாவது நேற்று இந்த தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்பத்தமிழ் குழுவில் கேட்டபோது அவர்களுடைய வாக்குகளை மாணவர்கள் பேராசிரியர்கள் எல்லாம் இருக்காங்க இங்கே. அவங்க வாக்குகள் கொடுத்துருக்காங்க, எப்படி இருந்தது அப்படின்னு அவங்க ஒரு வாக்குகள் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த உண்மையில் இந்த தேர்வு எப்படி இருந்தது அப்படி என்பதை என்னுடைய நோக்கிலும் சில மாணவர்கள் கொடுத்த கருத்துக்கள் வினாக்களின் அடிப்படையில் உண்மையில் இந்த TN-SET தேர்வு எப்படி இருந்தது என்பதை நாம் பார்க்கலாம். முதலாவதாக இரண்டு தாள்களும் கடினம் அப்படி என்று சொல்லி 16 பேர்கள் வாக்கு அளித்துள்ளார்கள். இதில் பார்க்கும்போது ஆங்கில பகுதி கடினமாக தெரிந்திருக்கலாம். தமிழ் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆங்கில பகுதியை அந்த அளவுக்கு பார்க்காமல் சென்றதனால் ஆங்கில பகுதி கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் உண்மையில் தமிழ் பகுதி எளிமையாகத்தான் இருந்திருக்கிறது. ஏனால் அடிப்படை வினாக்கள் தான் கேட்கப்பட்டுள்ளன. ஆனால் இங்கே முரண்பாடாக இரண்டு தாள்களும் கடினம் என்று 16 பேர் இங்கே வாக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் பகுதி நடுத்தரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி 3 பேர் வாக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 5 பேர் ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன்ப்பா, இந்த தமிழ்தாள் சிறப்பாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் வாக்களித்திருக்காங்க. ஸோ இந்த வாக்குகள் ரொம்ப முக்கியம். இது தேர்வின் தரநிலையை நமக்கு புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு மிக உதவியாக இருக்கும். அடுத்த நிலையாக மாணவர்களுடைய அந்த வினாக்கள், வினாத்தாளுடைய அமைப்பு இதெல்லாம் எப்படி இருந்தது என்பதை இப்போது காணலாம். தமிழில் 100 கேள்விகள் இருக்கும். அந்த 100க்கு கிட்டத்தட்ட ஒரு 45-40% கேள்விகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டு இருக்கிறது என்பதனை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் வினாத்தாளின் அமைப்பு முறை எப்படி இருந்தது என்பதையும் மாணவர்கள் நமக்கு தெரிவித்துள்ளார்கள். அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த வினாக்களை அளித்தவர்கள் முனைப்புடன் நமக்கு ஒரு 4-5 பேர் முனைப்புடன் இந்த வினாக்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு வினாக்களை ஒரு 4-5 பேர் நமக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. சில ஒருவர் நமக்கு தட்டச்சு செய்தே அனுப்பிட்டாங்க. என்னென்ன வினாக்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை தட்டச்சு செய்தே நமக்கு அனுப்பியிருக்கிறது என்பது அவரை பாராட்ட வேண்டும். இதில் இருக்கக்கூடிய வினாக்களில் ஒரு 30-35 வினாக்கள் அவர் அனுப்பியது தான். இவர்கள் சொன்ன விடயங்களும் அவர் சொன்ன விடயங்களும் பொருந்தி போயின.
அதன் அடிப்படையில் இந்த வினாக்களை திருத்தம் செய்து இதில் வந்து ஒரு பிடிஎஃபாகவே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ முதலாவதாக நம்ம பார்க்கவிருப்பது வினாத்தாளின் அமைப்பு முறை. TN-SET வினாத்தாளின் அமைப்பு முறை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு நாம் சொல்லுவோம். நமக்கு வந்து தமிழில் கேள்வித்தாள் வருமா ஆங்கிலத்தில் வருமா அப்படின்ற குழப்பத்தில் இருந்தோம். அதற்கான முடிவை தெரிவிக்கும் விதமாக முதலாக எழுதியது தமிழ்த்தாள் தான். நமக்கு முதல்ல தேர்வு நடந்திருக்கிறது TN-SETல ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் நமக்கு தமிழ்த்தாள் தான் நடந்திருக்கு. ஸோ தமிழ்த்தாளை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் மற்றும் தமிழில் கேள்விகள் அமைந்திருந்தன. தமிழ் பகுதி வந்து தமிழில் தான் இருக்கும். முதல் தாள் இருக்குங்கள, அது வந்து ஆங்கிலம் மற்றும் தமிழில் அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலும் UGC NET தேர்வின் அமைப்பு முறையிலேயே ஒட்டி இருந்தது. அதாவது UGC NET follow பண்ண பேட்டர்ன் அப்படின்றது ஓல்டு பேட்டர்னை இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் சில வேறுபாடுகளை பார்க்க முடியுது. வினாக்களில் சில இடங்கள் எழுத்துப்பிழையாக இருந்ததை பார்க்க முடிகிறது. எழுத்துப்பிழை வந்து வினாக்களில் வந்து இருக்குது. மொழிபெயர்ப்பில் அவங்க கொடுத்துருக்க அந்த தமிழ் மொழி ஆங்கில மொழிபெயர்ப்பிலும் சரி தமிழிலும் சில வினாக்கள் வந்து விடுபட்டு இருக்கின்றன என்பதை மாணவர்கள் சொல்ல கேட்கிறோம். இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு வந்து ஒரு இடத்தில் ஒரு வினாவிற்கு கேள்வியே கேட்காமல் விடை மட்டும் இருந்தது. நிரல்படுத்துக விடையில் வந்து பார்க்கும்போது 3 2 3 அந்த மாதிரி அமைப்பில் இருந்தது. ஏன்னா UGC NET pattern அப்படி கிடையாது இல்லையா? ஸோ UGC NET பேட்டர்னை இப்படி இப்படி கொடுத்துட்டாங்க, எண்ணிக்கை மூலமாக கொடுத்துட்டாங்க. 3 2 என்ற அமைப்பில் வந்து நிரல்படுத்துக வினாக்கள் வந்து அமைந்திருந்ததாக நமக்கு மாணவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஒரு கேள்விக்கு விடையே இல்லாமல், இந்த மாதிரி விடை இல்லாமல், அப்புறம் ஒரு கேள்வியே இல்லாமல் விடை இருந்திருக்கு. இந்த மாதிரியான அவலங்களை எல்லாம் நாம் இந்த TN-SET Tamil தேர்வில் பார்க்க முடிகிறது. அதை தொடர்ந்து நமக்கு இந்த பத்தி வினாக்கள் அப்படின்னு இருக்கும். இந்த பத்தி வினாக்கள் பாடலை படித்து மற்றும் பத்தியை படித்து வினாக்கள் வந்து இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை படித்து பத்தியை படித்து அதில் தான் நமக்கு வந்து நிறைய ஸ்கோர்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டைம் கன்சியூமிங் பார்ட் அப்படின்னு பார்த்தாலே இந்த பாடலை படித்து பத்தியை படித்து தான். அந்த பாடலை படித்து பத்தியை படித்திற்கு பதிலாக வேறு வினாக்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் 5 5 வினாக்கள், மொத்தம் 10 வினாக்கள் கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த 10 வினாக்கள் வந்து நமக்கு இங்கே இடம்பெறவில்லை. அதாவது இந்த TN-SET Tamil தேர்வில் இடம்பெறவில்லை. அதற்கு பதிலாக தான் நமக்கு உறுதி கூற்று மற்றும் காரணம் கேட்கப்பட்டு இருக்கும். அல்லது இந்த ஏதாவது நிரல்படுத்துக பொறுத்துக அதில் வந்து ஏதாவது கேள்விகள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம பார்க்க முடியும். அது வினாத்தாள் வந்த பிறகு தான் எப்படி கேட்டு இருக்கிறார்கள் அப்படின்ற அந்த நம்ம ரெஸ்பான்ஸ் ஷீட் அப்படின்னு சொல்லிட்டு UGC நெட்டில் நமக்கு வர்ற மாதிரி இங்கேயும் ரெஸ்பான்ஸ் ஷீட் வரும்போது தான் எப்படி இருந்தது, எந்த அமைப்பில் இருந்தது இன்னும் தெளிவாக நமக்கு தெரியக்கூடும். இந்த தரவுகள் எல்லாமே மாணவர்கள் கொடுத்த அந்த தரவின் அடிப்படையிலே நம்ம கூறிக்கொண்டிருக்கின்றோம். வினாவகை மாதிரிகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, பொறுத்துக, நிரல்படுத்துக, உறுதி கூற்று மற்றும் காரணம் ஆகிய வினாவகை மாதிரிகளில் வினாக்கள் அமைக்கப்பட்டிருந்தன என்பதை கூறியிருக்கிறார்கள். வினாக்கள் எந்த தரத்தில் இருந்தன, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வினாக்கள் வந்து அடிப்படை தகவல்களின் அடிப்படையிலேயே பெரும்பாலும் அமைந்துள்ளன. அடிப்படையான பேசிக் டீட்டெயில்ஸை தெரிஞ்சிருந்தீங்க, தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய பேசிக்ஸை மட்டும் நல்லா படிச்சிருந்தீங்க, அதில் நல்லா உறுதியாக இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த தேர்வில் கண்டிப்பாக வெற்றி அடைந்திருக்க முடியும் என்பதுதான் இந்த தேர்வின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அடுத்த நிலையாக தேர்வில் என்னென்ன வினாக்கள் கேட்கப்பட்டன, எது போன்ற வினாக்கள் கேட்கப்பட்டன, அதற்கான விடைகள் தெரிந்த அளவுக்கு மாணவர்கள் பக்கத்திலிருந்தும் என்னுடைய பக்கத்திலிருந்தும் தரப்பட்டுள்ளன. அதை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் கேள்வி நமக்கு திறந்தவெளி பல்கலைக்கழகம் முதலில் எங்கு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு விடை தேடும்போது ஆந்திர பிரதேசம் என்று காட்டுகின்றது. அடுத்த கேள்வியாக திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ் வேதம் போனால் அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லப்போனால் நமக்கு திருவாய்மொழியை வந்து நம்ம திராவிட வேதம் என்று அழைக்கின்றோம். அதுதான் நாங்கள் ப்ராக்கெட்டில் கொடுத்தோம். அடுத்த கேள்வி, சிலப்பதிகார தொடர்ச்சியாக ராமானுஜர் எழுதிய நாடகம் தெரியல என்னென்னு. நீங்கள் வந்து அந்த கேள்வி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. கால நிரல் அடிப்படையில் நன்னூல் உரையாசிரியர்கள் ரொம்ப முக்கியமான கேள்விங்க. இது வந்து யூஜிசி நெட்டிலே இது மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது மயிலைநாதர் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து கேட்டிருக்காங்க. இங்கே வந்து சங்கர நமச்சிவாயர், ஆண்டிப்புலவர், சிவஞான முனிவர், விசாக பெருமாள் ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம இதை பார்க்குறோம் அப்படின்னா இது கால நிரலில் பார்க்கும்போது நமக்கு மூவை அரவிந்தனுடைய அந்த புத்தகத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனுடைய தரவை அடியொட்டி தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி, தமிழில் அதிக உரை கண்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து திருக்குறள். அடுத்தது உவேசா பதிப்பிக்காத 8 தொகை நூல்கள். உவேசா வந்து பதிப்பித்த 8 தொகை நூல்கள் என்னன்னு தெரிஞ்சிருந்தால் தான் பதிப்பிக்காத 8 தொகை நூல்கள் என்னன்றது தெரிஞ்சிருக்கும். அடுத்தது சித்திர வண்ணம் என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் பாடல்களில் குறில் நெடில் எழுத்துக்கள் விரவி நடக்கும் முறையை தான் வந்து நம்ம சித்திர வண்ணம் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் விடை. அடுத்தது வினை எனப்படுவது. வினை எனப்படுவது என்ன? வினைக்கு உரிய சிறப்பு அப்படிங்கன்னா வேற்றுமை ஏற்கும் காலம் காட்டும் என்பதுதான். அதுதான் சரியான விடையும் கூட. அடுத்தது தொல்காப்பியம் காட்டும் வண்ண வரிசை முறை. அந்த வண்ணம் அப்படின்னு இப்போ நம்ம சித்திர வண்ணம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி வண்ண வரிசைகள் வந்து இருக்குது. அது தொல்காப்பியம் காட்டக்கூடிய அந்த வரிசை, அந்த அமைப்பு முறையின் அடிப்படையில் நம்ம வந்து நிரல்படுத்தணும் அப்படின்றது தான் கேள்வி. சைவ குரவர்கள் மார்க்கங்களை பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்க எல்லாமே சைவ குரவர்கள். இவர்களுடைய மார்க்கங்கள் என்னென்ன மார்க்கம் அப்படின்னு சன்மார்க்க மார்க்கம், நம் பக்தி நெறி மார்க்கம் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றி தான் இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து சீராபுராணத்திலிருந்து நமக்கு யூஜிசி நெட்டிலும் சரி, இங்கே டிஎன் செட்டிலும் சரி சீராபுராணத்திலிருந்து வினாக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 24 படலங்கள் வந்து விழாத்தத்து காண்டத்தில் இருக்கின்றன. அடுத்தது சாகித்ய அகாதமி விருது பெற்ற சிற்பி கவிதை நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல கேள்வி. ஒரு கிராமத்து நதி அப்படின்றதான் விடை. அடுத்தது நெடுநகர் குறிக்கும் ஊர். நெடுநகர் அப்படின்றது மதுரை, மதுரையை தான் குறிக்கும், அது கொடுத்துருக்காங்க. சுப்ரபாரதி மணியன் சர்க்கரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரியான இணையை பொறுத்துக்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேள்விகளும் வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. செல்லிதாசன் என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியவர். நமக்கு செல்லிதாசன் அப்படின்னாலே நமக்கு உடனே நினைவுக்கு வருவது பாரதியார் தான். அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. திறனாய்வு கால வரிசை முறை, திறனாய்வுகள் நம்ம பார்த்துருப்போம். அதை வந்து கால வரிசை முறையில் என்னென்ன திறனாய்வுகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தமிழில் வெளிவந்த முதல் திறனாய்வு நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் திறனாய்வு நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய விமர்சனம் தொ.மு.சி ரகுநாதன் அவர்களால் எழுதப்பட்ட அந்த நூல் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது எந்த ஆண்டு எழுதப்பட்டது என்பதையும் நான் இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். 1948. சரிங்களா? அடுத்தது அசோகவனம் அசலும் நகலும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ முத்து சிவன் அப்படின்றதான் விடை. அடுத்தது பொறுத்துக அழகியல் யுங், தொல்படிமையுள் ரோமன் யாக்கப்சன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உளவியல் யார் அப்படின்ற மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க. உளவியலுக்கு நம்ம வந்து உளவியலுக்கு வந்து ஃபெர்டினண்ட் சசூரை சொல்லுவோம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க போல். ஸோ இது இதுக்கு எந்தெந்த கோட்பாடுகள், அந்த கோட்பாடுகளும் கோட்பாட்டாளர்களை பொறுத்துற மாதிரி, அந்த கோட்பாடுகளும் கோட்பாட்டாளர்களை பொறுத்துற மாதிரி நமக்கு இலக்கிய திறனாய்வுலேருந்து ஒரு கேள்வி வந்து வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்தது ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல என்ற புறநானூற்றின் பாடலடியின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஐம்பூதத்தை பற்றி கூறக்கூடிய புறநானூற்று பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடலுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா முரஞ்சியூர் முடிநாகனார் என்பதுதான் சரியான விடை. பாடலின் தொடக்கம் வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழி தலைய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து இருக்கிறது. இந்த பாடலைத்தான் நமக்கு கேட்டிருக்கிறார்கள். அடுத்தது வரிசைப்படுத்துக அப்படின்னு பார்க்கும்போது இது புறத்திருட்டு, பெருந்திரட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கழியூர் மூதூர் என்ற அடி கூறும் நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து புகார், மதுரை அந்த மாதிரியெல்லாம் விடைகள் இருந்திருக்கிறது. ஸோ பார்ப்போம் அதற்கான சரியான விடை என்பதை என்னவென்று பார்ப்போம். 23வது கேள்வி திருமுருகாற்று படையிலிருந்து ஒரு கேள்வி வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. நம்ம யூஜிசி நெட்டில் சமீப காலமாகவே முருகர் தொடர்பான கேள்விகள், முருகன் தொடர்பான கேள்விகளை பார்க்க முடிகிறது. தமிழ்க்கடவுள் முருகன் என்பது நமக்கு தெரிந்த விடயம்.
அந்த அடிப்படையில் 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும் என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமுருகாற்றுப்படையிலிருந்து நக்கீரரால் எழுதப்பட்ட இந்த வழி நமக்கு கேட்டிருக்காங்க. அடுத்தது உறுதி கூற்று மற்றும் காரணம் என்ற வகையில் ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அதுவும் வந்து முருகன் தொடர்பான ஒரு கேள்விதான். கந்தரந்தாதி மக்கள் ஓதுவதில்லை, காரணம் வில்லிபுத்தூரார் அருணகிரிநாதரை வாதிட்டு வென்றதனால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியான வாதமா கூற்றா அப்படின்றத காரணமா அப்படின்னு பார்த்து நம்ம விடையளிக்க வேண்டியிருக்கும். அடுத்தது தொல்காப்பியம் நன்னூல் கூறும் மொழி முதல் எழுத்தில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலாக இங்கு, அதாவது மொழிக்கு முதலாக இங் ஞா அப்படின்றது தான் வராது. அடுத்தது கே.கே. பிள்ளை கூறும் வரிசை முறை என்ன வரிசை முறை அப்படின்றதுல விஜயாலயன் நிசும்பதினி கோயில் எழுப்பினான், முத்தரையர் செந்தலை தலைநகர் கொண்டனர், விஜயாலயன் சோழ அரசை தோற்றுவித்தார், இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த வரிசை முறையை வந்து சரியாக நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். கால நிரல் அடிப்படையில் இதை வந்து நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். அழகு கலைக்கு வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கவின்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. செப்பேடு ஏற்படுத்தியவர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கூரம் பரமேஸ்வரன், கடவாள் இரண்டாம் நந்திவர்மன் அப்படின்றது இருக்கிறது. அடுத்தது காகித கோடுகள் நூல் இன்ஃபினிட்டி அப்படின்னு இருக்குது. எனக்கு அதுக்கான சரியான இது தெரியல. அடுத்தது சிஎஸ்சியின் விளக்கம், இதற்கான இதுவும் எனக்கு தெரியல. சிஎஸ்சினா இவங்க வந்து ஷார்ட்டாக என்ன சிஎஸ்சினா என்ன சொல்கிறாங்கன்னா காமன் சர்வீஸ் சென்டரை சொல்கிறாங்களா இல்லை வேறு என்ன இதை குறிக்குது அப்படின்றது தெரியல. ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா இதுக்கான இது வந்து வேறு மாதிரி வரும். நமக்கு ஒரு பொதுமையான ஒரு விரிவாக்கம் காமன் சர்வீஸ் சென்டர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அழகியலை ரொமான்டிசிசம் என குறிப்பிட்டு எழுதியவர். அழகியலை வந்து ரொமான்டிசிசம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக பஞ்சாகம் ஐயா தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எழுத்து இதழில் வெளிவருவன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழுத்து இதழில் என்னென்ன வெளிவரும்? கவிதை, நாடகம், இலக்கிய விமர்சனம், இது மாதிரி எது எது வந்து வெளிவருது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்தது கண்ணகி மதுரையை எரித்த நாள் நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி ஒரு கேள்வி வந்து டிசம்பர் 2023 நெட்டில் நமக்கு ஒரு கேள்வி வந்து வந்திருந்தது. நட்சத்திரம் குறித்த ஒரு கேள்வி, ரோகிணி நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி விடை இருக்கும் அதுக்கு. அது மாதிரி கண்ணகி மதுரையை எரித்த நாள் நட்சத்திரம் என்ன அப்படின்றத இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தது மயன் என்பது யார்? மயன் வந்து திருமாலுங்க. ஸோ மயன் வந்து யார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்தது கற்றளி என்றால் என்ன அப்படின்றது இது ஒரு கல்வெட்டு குறித்த ஒரு கேள்வி. கற்றளினா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. யுவ புரஸ்கார் விருது பெற்ற விருது பெற்ற எழுத்தாளர்கள் அவங்கள வந்து பொறுத்துக அமைப்பில் வந்து கேட்டிருக்காங்க. யார் யார் வந்து யுவ புரஸ்கார் விருது பெற்றவங்களை வந்து பொருத்த சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்தது உகரம் தெரியாத அல்லது கெடாத குற்றி லிகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேன்மியா அந்த மாதிரி கொடுத்தது, இந்த மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கேன்மியா மேபி பொருந்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. கலித்தொகை எந்த நாடக அமைப்பில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை ஓரங்க நாடக அமைப்பு. சேரன் செங்குட்டுவனும் கனக விசையனும் இடையே ஏன் போர் நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று கபிலரை போற்றி கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாரோக்கத்து நப்பசலையார் என்பதுதான் விடை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூறியவர் விடை பார்த்தீங்கன்னா குடப்புலவியனார் என்பதுதான் விடை. நீரின்றி அமையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அதில் வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்ற மாதிரி அந்த வரிகள் வந்து இடம்பெறும். முதல் முதலில் நமக்கு புறநானூற்று பாடலில் தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற வரி வந்து இடம்பெறுகிறது. அதை தொடர்ந்து தான் நமக்கு வந்து மணிமேகலையில் சீத்தலை சாத்தனாரும் இந்த வரிகளை வந்து பயன்படுத்துகிறாரு. அடுத்தது பாரதி காலமும் கருத்தும் நூல் ஆசிரியர் விடை தொமுசி ரகுநாதன். பாரதி காலமும் கருத்து, இந்த கேள்வி வந்து நம்ம குரூப்லேயே போட்டிருக்கோம். ஸோ இந்த கேள்வி வந்து இங்கே கேட்கப்பட்டு இருக்கிறது. புதுமை பித்தன் விமர்சனமும் சில விஷமத்தனமும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு கண்டறிந்து கொள்ள முடியவில்லை. என்னென்னு பார்ப்போம் நமக்கு விடைகள் என்ன வருகிறது அப்படின்னு. அடுத்தது சிலர் ஒருத்தர் சொன்ன விடயம் என்னென்னா, பாரதியார் குறித்த கேள்விகள் 4 கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் குறித்த கேள்விகள் 1 கேட்டிருக்காங்க. சீனாபரேகர் குறித்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மொழிபெயர்ப்பு குறித்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் இந்த மாதிரியான வினாக்கள் இந்தந்த பகுதியிலிருந்து நமக்கு கேட்கப்பட்டு இருக்கின்றன என்பது தெரிய வருகிறது. இந்த TN-SET தமிழ்தாள் வந்து எப்படி இருந்தது என்பதை நாம் இந்த வினாக்களின் மூலமாகவும் மாணவர்களுடைய கருத்துக்களின் மூலமாகவும் நாம் கண்டறிந்து கொள்ள நமக்கு இந்த தரவுகள் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கிறது. எப்படி கேட்டிருக்காங்கன்றதும் நமக்கு தெரியுது. அடிப்படை வினாக்கள் தான் கேட்டிருக்காங்க. தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கேள்விகள் எளிமையாகத்தான் இருந்திருக்கின்றன என்பது தெரிகிறது. ஆனால் நமக்கு முரண்பாடாக வாக்குகள் வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்லை, ஏன்னா கேள்விகள் வந்து நீங்கள் படித்திருந்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்வை நிச்சயமாக அட்டன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நிறைய இப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, யூஜிசி நெட்டுக்கு படிக்கிற மாதிரி படிச்சிருப்பாங்களோ என்னமோ. ஆனால் நமக்கு நாம் சொல்லிட்டோம், நம்ம வந்து காணொலி போடும்போதே சொல்லிட்டோம், அடிப்படை தகவல்களில் வந்து நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம். அடிப்படை தகவல்களிலிருந்து தான் இந்த கேள்விகள் வந்து கேட்கப்படும். என்னென்ன பகுதிகளில் வந்து நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் தான் இங்கே சில வினாக்களும் கேட்கப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படியெல்லாம் வினாக்கள் வந்து கேட்கப்படுகின்றன, எவ்வகை பின்னணியிலிருந்து வினாக்கள் கேட்கப்படுகின்றன என்பதையும் நாம் இங்கே பார்க்க காண்கிறோம். இதே போல மற்றொரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேர் அகாடமி. மிக்க நன்றி, வணக்கம்.